தெரியாது. இந்த வருடத்தினுடைய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்பு தந்தால் உலகத்திலே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இதுதான் என்று நினைத்து என்னுடைய ஜனாசாவை இந்த ஊர் மக்கள் தன்னுடைய தோள்களில் வைத்து தூக்கி கொண்டு போகும்போது நான் ரப்பிடத்திலே மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான பரிசுத்தமான ஒரு தக்குவாதாரியாக நான் மாறி இருப்பேனா? என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய ஜனாசாவுடைய செய்தி இந்த மஸ்ஜிதிலோ இந்த ஊரினுடைய ஏதாவது ஒரு மஸ்ஜிதில் அறிவிக்கப்படுமே, அன்றைய நாள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தயாரான நிலையில் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமான நிலைமையில் நான் இருப்பேனா? மையத்து ஜனாசா என்று என்னை சொல்லக்கூடிய ஒரு நாள் வருமே, அந்த நாளில் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அதை நான் நீங்களும் நினைத்தால் மரணித்த ஜனாசா கெட்ட ஜனாசாவாக கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அலருமே, கதருமே. அப்படி அந்த சந்தூக்கை விட்டும் அந்த ஜனாசா தூக்கி கபருக்குள்ள வைக்கப்பட்ட பின்னாடி அப்படியே அடக்கம் செய்யப்பட்ட பின்னாடி வந்த உறவினர்கள் எல்லாம் விட்டு விட்டு போகும்போது என்னை தனிமையிலே விட்டு விட்டு எங்கே போகிறீர்கள், என்னை விட்டுட்டு எங்க போகிறீர்கள் என்று கதருமே. யார் கதறுவா? ரப்புடைய மன்னிப்பை பெறாதவர்கள் கதறுவார்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளாதவர்கள் கதறுவார்கள். நல்லடியாராக இருந்தால் ரப்புடைய தௌபாவை அவனுடைய மன்னிப்பை பெற்று அவனின் பக்கம் மீண்டிருந்தால் மன்னிப்பை பெற்ற அந்த நல்ல ஆத்மாக்கள் என்னை அவசரமாக கொண்டு போய் அடக்கி விடுங்கள், என்னை வேகமாக கொண்டு போய் அடக்கி விடுங்கள் என்று தன்னை தன்னை வேகமாக அந்த மண்ணறைக்குள் அடக்குமாறு சொல்லுமாம். சுபஹானல்லாஹ். அன்பு சகோதரர்களே, குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த வானவர் உங்களுடைய உயிரை கைப்பற்றும் நாள் என்றைக்கென்று தெரியாது. இன்றைக்கா நாளைக்கா இந்த ரமலானிலா அடுத்த ரமலானிலா எத்தனை நாள் எத்தனை வருடம் தெரியாது. அந்த உயிர் கைப்பற்றப்படுவதற்கு முன்னாடி தௌபா செய்து பரிசுத்தமான ஆத்மாவாக நான் மீண்டு விட்டேனா? மனசு நேசிக்கிறதா சகோதரர்களே? திரும்ப ஒரு வருஷத்தை ரப்பு தருகிறானே, திரும்ப காலையில சஹருக்கு எழும்பி சாப்பிட்டு அல்லாஹ்வை நெருங்கி நோன்பு பிடித்து பாவங்களை விட்டும் தூரமாகி இரவிலே அல்லாஹ்வோடு தனிமையிலே பேசணுமே, என்னுடைய பாவங்களை எல்லாம் சொல்லி சொல்லி அழ வேண்டுமே, என்னுடைய ரப்புடைய மன்னிப்பை பெற வேண்டுமே, மறுமையிலே மேலான தலைவர், உயிரிலும் மேலான தலைவர் அவரோடு ஜன்னாவிலே இருக்க வேண்டுமே. எத்தனை உள்ளங்கள் அதை பற்றி சிந்திக்கிறது, எத்தனை உள்ளங்கள் மேலான ஜன்னாவை அடைவதற்காக தௌபா செய்யணும், அல்லாஹ்விடம் மீளணும் என்ற சிந்தனையில் இருக்கிறது.
இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகளை மாற்றி தௌபா செய்து ரப்பிடத்திலே மீளக்கூடிய நல்ல அடியார்களாக மாற வேண்டும். ஒரே ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கிறேன் சகோதரர்களே. எத்தனையோ வருட ரமலானில் எத்தனையோ பயான்களில் பல மௌலவிமார்கள் பல உலமாக்கள் சொல்வதை கேட்டிருப்பீர்கள், இந்த ரமலான் கடைசி ரமலானாக இருக்கும் என்று, இந்த ரமலானுக்கு பிறகு இன்னொரு ரமலான் கிடைக்குமான்னு தெரியாது என்று. போன வருஷம் நம்மோட இருந்த எத்தனை சகோதரர்கள், எத்தனை பெரும் பெரும் தாயிக்கள், பெரும் பெரும் உலமாக்கள் இந்த வருடம் நம்மோடு இல்லை, இந்த வருடம் நம்மோடு இல்லை. இதே விஷயத்தை எத்தனையோ தடவை நானும் பயான்கள்ல பேசியிருக்கிறேன். ஆனால் கடந்த வருடம் ஏப்ரல் பத்தாம் திகதி நாம் பெருநாளை கொண்டாடினோம். வெறும் பத்தே நாள், வெறும் பத்தே நாள் ஏப்ரல் மாதம் இருபதாம் திகதி ஒரு மனிதனுடைய ஜனாசாவை நாம் அடக்கினோம். நான் அடக்கினேன். என்னுடைய கைகளால் ஜனாசாவை சுமந்து கையால் கழுவி கையால் தூக்கிட்டு வந்து ஜனாசாவை அடக்கினோம். என்னுடைய தாயுடைய சகோதரன், சொந்த மாமா. ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? பல பயான்களில் பல வருடங்கள் நானும் பேசியிருக்கிறேன். இந்த வருஷம் கடைசி ரமலானாக இருக்கும், சென்ற வருடம் எத்தனையோ பேர் இருந்தார்கள், இந்த வருடம் அவர்கள் இல்லை என்று. ஆனால் வல்லாஹி இந்த வருடம் நான் இதை சொல்லும் போது என்னுடைய மிக நெருங்கிய ஒரு உறவை நான் இழந்து விட்டு பேசுகிறேன். ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? அடுத்த வருடம் உங்களுடைய புள்ளை இதே மாதிரி ஒரு நாள் பேச வாய்ப்பிருக்கிறது. போன வருஷம் வாப்பா இருந்தாரே, போன வருஷம் மாமா இருந்தாரே என்று நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜனாசாக்கள் நடந்தது என்று. ஏன் சகோதரர்களை, அந்த ஜனாசாவாக நான் இருந்து அடுத்த ரமலான் எனக்கு கிடைக்காமல் போனால், ரமலான் என்பது தௌபாவுக்குரிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த ரமலானிலும் இந்த தௌபாவை ஒருவர் பெற்றுக்கொள்ளாமல் வீணாக்கி, நாட்களை வீணாக்கி, வேறு வேறு விடயங்களில் ஈடுபட்டு வெறுமனே சும்மா பசியிலையும் பட்டினையும் நாட்களை கழித்து விட்டு பெருநாளை கொண்டாடிவிட்டு வளமை போல வாழ்க்கை திரும்பியதென்றால் நஷ்டவாளிகள் சகோதரர்களே, நஷ்டவாளிகள். ரப்பிடத்திலே இன்று முதல் கேளுங்க, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கேளுங்க. ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய, இன்றிலிருந்து ரமலான் வரும் வரைக்கும் இருப்போம் என்று அல்லாமல் இன்றிலிருந்து தொழுது தௌபா செய்யக்கூடியவர்களாக, நாம் செய்யக்கூடிய பாவங்களை நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக வர இருக்கும் ரமலானை அழகாக திட்டமிட்டு, அழகான முறையிலே திட்டமிட்டு அந்த ரமலானில் அல்லாஹுடைய தௌபாவை பெற்று சொர்க்கம் நுழையக்கூடிய நல்ல மக்களாக வல்லவன்.